சிவனடியாரின் மேல் இவர் கொண்டிருந்த அன்பினை விளக்கும் இவருடைய கதை இதோ. சோழ நாட்டில் கஞ்சாறு என்னும் ஊரில் மானக்கஞ்சார நாயனார் அவதரித்தார். அவருடைய முன்னோர்கள் சோழ மன்னரின் படையில் சேனாதிபதியாக விளங்கியவர்கள். கஞ்சாறு தற்போது ஆனதாண்டவபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை அருகே அமைந்துள்ளது. சிறந்த வேளாளரான மானக்கஞ்சார நாயனார் சிவபக்தியிலும் சிறந்து விளங்கினார். செல்வ வளம் மிகுந்த இவர் தன்னிடம் இருக்கும் பொருட்கள் யாவும் சிவனடியாருக்குச் சொந்தம் என்று எண்ணுபவர். அடியார்களுக்கு செய்யும் தொண்டு ஆண்டவனுக்கு செய்யும் தொண்டு என்பதால் எப்போதும் சிவனடியாருக்கு தொண்டுகள் செய்வதையே மனதில் எண்ணிக்கொண்டிருப்பார். மானக்கஞ்சார நாயனாருக்கு நெடுநாட்கள் குழந்தை பேறு வாய்க்கவில்லை. ஆதலால் சிவனாரிடம் குழந்தை பேற்றினை வழங்குமாறு கஞ்சார நாயனார் தம்பதிகள் வேண்டிக் கொண்டே இருந்தனர். சிவனருளால் மானக்கஞ்சாரருக்கு பெண்மகள் ஒருத்தி தோன்றினாள். அவளை மிகவும் சீராட்டி பாராட்டி வளர்த்தனர் கஞ்சாறர் தம்பதியினர். மகளும் சிவபக்தையாகவே வளர்ந்தாள். அவள் திருமணப் பருவத்தை எய்ததும் ஏயர்கோன் கலிகாம நாயனார் என்னும் சிவனடியாரை மணமுடிக்க மானகஞ்சாரர் எண்ணினார். ஏயர்கோன் கலிகாமரின் பெற்றோர்களும் சம்மதம் தெரிவிக்கவே பெரியோர்கள் திருமணத்திற்கான நல்ல நாளை நிச்சயித்தனர். திருமண நாளன்று மானக்கஞ்சாரரின் மகள் நன்கு அலங்கரிக்கப்பட்டு அழகான மணமகளாகத் திகழ்ந்தாள். மானக்கஞ்சாரரின் பெண்ணை மணம் முடிக்க ஏயர்கோன் கலிகாமன் தன் சுற்றத்தாருடன் கஞ்சாற்றினை நோக்கி வந்து கொண்டிருந்தார். இறைவனார் மானக்கஞ்சாரர் சிவனடியார்களிடம் கொண்டிருந்த மாறாத பக்தியை உலகுக்கு உணர்த்த விரும்பினார். இறைவனார் மகாவிரதம் பூண்ட சிவனடியார் வேடம் கொண்டு மானக்கஞ்சார நாயனார் இல்லத்திற்கு வந்தார். மகாவிரதம் என்பது சைவ பேதங்களில் ஒன்று. மகாவிரதம் பூண்டவர்கள் எலும்பணிந்த சிவனாரை தியானிப்பர். எலும்பிலான பல அணிகளையும் வெண்ணீற்றினையும் அணிந்திருப்பர். சிவனடியாரைக் கண்டதும் அவரை அன்புடன் வரவேற்றார் மானர்கஞ்சாரர். வாயிலில் வாழைகள் நட்டு மாவிலை தோணரம் கட்டியதை பார்த்ததும் சிவனடியார் மானர்கஞ்சாராரிடம், இவ்விடத்தில் சுப நிகழ்ச்சி ஏதேனும் நடைபெறப் போகிறதா என்று கேட்டார்.